மண்ணை வச்சே மண்ணாலான தோஷத்தை நீக்கி நம்ம வந்து சொத்து பிரச்சனையை தீர்த்துக்க முடியும்னு சொன்னால் அவங்களால நம்ப முடியுமா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கோவில் இருக்குது. பொதுவாக வந்து முருகன் கோவில், சிறுவாபுரி முருகன் கோவில் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம வீடு பிரச்சனைக்கு வந்து முருகன் கோவிலுக்கு போனால் தீரும் அப்படின்னு. அதே மாதிரி அவருடைய அப்பனான பூமிநாதர் சுவாமி பூமிநாதர் திருக்கோயிலில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நிலத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு உரிய மண்ணை எடுத்துட்டு வந்து இங்கே பரிகாரம் செய்யும் போது அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க இங்கே சிவபெருமான் உங்களுக்கு ஒரு மூணு பிடி கைப்பிடி அளவு மண்ணை கொடுத்து உங்க நிலத்துல இருக்க பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைப்பாருன்னு சொன்னா நீங்க யாராவது நம்புவீங்களா? இங்க வந்து பாருங்க, பூமிநாதர் திருக்கோயில்ல இன்னைக்கு குடமுழுக்கு விழா நடக்குது சோமவார பிரதோஷத்துல. இந்த நல்ல நாள்ல எங்களுடைய பூமிநாதரை பத்தி பேசுறதுல எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமையாகவும் இருக்கு. எத்தனையோ பேர் வந்து இங்க வந்து பார்த்து பயன்பெற்று அந்த வீடு பிரச்சனையை சொத்து பிரச்சனையை தீர்த்துட்டு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது சொத்து பிரச்சனை நில பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து பூமிநாதரை வணங்கி நல்லபடியாக வந்து அந்த பிரச்சனையை தீர்த்துக்கோங்க. பூமி சம்பந்தப்பட்ட பதினாறு தோஷங்களை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலமா இந்த பூமிநாதர் சுவாமி திருக்கோயில் வந்து இருக்கு. இது வந்து நம்ம சொல்லது இல்லை, மனுஷங்களால எழுதப்பட்டதில்லை, அகத்திய முனிவரால வந்து அவருடைய ஓலைச்சுவடியில எழுதின ஒரு அற்புதமான குறிப்பு தான். அப்படிப்பட்ட இந்த திருத்தலத்தை வந்து நீங்களும் வழிபட்டு உங்க சொத்து பிரச்சனையை தீர்த்துக்கோங்க. இதனுடைய Long video இந்த வீடியோவுக்கு மேல இருக்கு, தெளிவா வந்து பார்த்துட்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.